பிராணமய கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்யறதுன்னு பார்க்க போறோம். காற்றோட்டம் அப்படின்னா ஏர் சர்க்குலேஷன். கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. ஆமாங்க, அவர் தெளிவாக தாங்க பேர் வச்சிருக்கிறாரு. இந்த வென்டிலேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, மேலே வென்டிலேஷன் கேப் கொடுக்கணும். தேவைங்கிற அந்த அடிப்படையே யாருக்கும் தெரியலைங்க. அதை செஞ்சுட்டு எப்படிங்க நம்ம நிம்மதியாக வாழ்றது? என்னமோ பண்ணி எதையாவது பண்ணி நீங்கள் இருக்கிற வாழ்கிற அந்த அறைகளில் காற்றை மட்டும் கொடுத்துருங்க. மூச்சு காத்தை சுவாசிக்காமல் இருக்க முடியாது. அவ்வளவு முக்கியம் இதுக்கு. அன்பே தெய்வம். பிராணமய கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்யறதுன்னு பார்க்க போறோம். மூச்சு காத்து எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா? சாப்பிடாம கூட இருந்துடலாங்க பல ஆண்டுகள். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா, சில பேர் சாப்பிடாமையே பல வருஷம் இருந்தாங்கன்னு. முடியுங்க. தண்ணி குடிக்காம பல வருஷம் வாழ முடியுங்க. தூங்காம கூட வாழ முடியுங்க. ஆனா மூச்சுக்காத்து இல்லாமல் வாழ முடியாது. அவ்வளவு முக்கியம். ஆனா அதை பத்தி யாருமே கொஞ்சம் கூட கவலைப்படுறது இல்லைங்க. என்ன கேட்டா தினமும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த வினாடி நாம் உயிரோடு இருக்கிறோம், உள்ள போகுது வெளியே வருது, அது நின்று அவ்வளவுதான். அந்த காற்றுக்கு பிராணனுக்கு நன்றி சொல்லணுங்க. ஆனா நன்றியும் சொல்றதில்ல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அதை கெடுத்து வச்சிருக்கோம். அதனாலதான் நமது பிராண உடல் பிராணமய கோஷம் மோசமா இருக்கு. முதல் விஷயம், அடைத்த அறையில் இருக்கக்கூடாது. நாம் என்ன பண்றோம், கொசுக்கு பயந்து ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு ஆஃபீஸில், வீட்டில், ஸ்கூலில், காலேஜில் எங்கே போ எங்கே போனாலும் காத்தோட்டமே இல்லைங்க. அதோட காற்று நமக்கு தேவைங்கிற அந்த அடிப்படையே யாருக்கும் தெரியலைங்க. யாரெல்லாம் அடைத்த அறையில் வாழ்கிறீர்களோ ஒரே காற்றை திரும்ப திரும்ப சுவாசிக்கும் பொழுது பிராணமயம் பிராணமய கோஷம் குப்பையாக மாறுகிறது. எனவே முதல் பாயிண்ட், அடைத்த அறையில் வாழக்கூடாது. கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. இந்த கொசுவத்தியெல்லாம் பற்ற வைக்கிறீங்க இல்லையா, சுருள் சுருளா, அதில் ஒரு ஸ்மெல் வருது இல்லையா, யோசிச்சு பாருங்க, அது ஒரு புகை வருதா இல்லையா? கொசுக்கு விஷம் தானே. கொசுக்கு விஷம்னா மனிதனுக்கும் விஷம் தானே. அந்த கொசுவத்திலிருந்து வர வாசம் மூக்கு வழியா போய் நமது பிராண உடலை கெடுக்கிறது. அதை செஞ்சுட்டு எப்படிங்க நம்ம நிம்மதியா வாழ்றது? கொசுவத்தி பயன்படுத்தாதீர்கள், at any cost, no excuse. அப்புறம் இந்த ஃப்ளக்ல மாட்டுறீங்கல்ல கரண்ட்ல ரிக்யூட் ரிப்பலண்ட்டுன்னு, ஆல் அவுட்டு, குட் நைட்டு, தயவு செய்து இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. எல்லாமே உங்கள் பிராண உடலை பாதிக்கும் முக்கியமான விஷயங்கள்.
ஆமாங்க, அவர் தெளிவாக தாங்க பேர் வச்சிருக்கிறாரு அந்த கம்பெனிக்காரர். தாங்க ஆல் அவுட்டு, ஆளு அவுட்டு, அவங்க தெளிவாக தாங்க பேர் வச்சிருக்காங்க. நமக்கு தாங்க இத்தனை வருஷமா புரியல. கொசுவத்தி சுருள், இந்த க்ரீம் உடம்புலாம் தடவை இல்லைங்களா, இந்த ஓடமாஸ் அந்த மாதிரி பொருட்கள் கரண்ட்ல மாட்டுறது எதையுமே பயன்படுத்தக்கூடாது. இதை பயன்படுத்துகிற வரைக்கும் உங்கள் பிராணமய கோஷம் ஒழுங்காக இருக்காது. முதல்ல நிறுத்துங்க அதை. பல மருத்துவமனையிலேயே நோயாளிகளுக்கு அதை வச்சு விட்டுருக்குறாங்க. ஒரு பக்கம் சிகிச்சை நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் கெடுக்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பாருங்க, நைட் ஆனால் எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க. எல்லா கட்டில் கீழே கொசுவத்தி, உள்ள புகை மூட்டமாக இருக்குது. நான் பார்த்தேங்க, அதிர்ச்சி. இது கூட தெரியலையே யாருக்கும். புரிஞ்சுக்குங்க, காற்றோட்டம் அப்படின்னா ஏர் சர்க்குலேஷன் அப்படின்னா என்னன்னா, புது காற்று உள்ள வரணும், பழைய காற்று வெளியே போகணும். நீங்க இருக்கிற வீடு, bedroom, hall, kitchen, bathroom, office, college, school, factory, எங்கிருந்தாலும் அந்த வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும்னா, புது காற்று உள்ள வரணும், பழைய காற்று வெளியே போகணும். அப்போ இந்த மூக்கு என்ன பண்ணும்? புது காற்றை எடுத்து உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் கொடுத்து அது ப்ராசஸ் பண்ணி பிராணமய கோஷத்தை ஒழுங்கு செய்யும். என்னை கேட்டால் மூச்சு பயிற்சியெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாங்க. நல்ல காற்றை கொடுத்தா போதும், நமது உடம்பு குணமாகிவிடும். நல்ல காற்று எங்கேயுமே இல்லை. பல கடைகளுக்கு போகிறேங்க, அடைச்சி வச்சிருக்காங்க. ஆஃபீஸு, வீடு, காலேஜு, ஸ்கூலு, ஃபேக்ட்ரி, யாருக்குமே காற்றை பற்றி அடிப்படை தெரியவில்லை. காரு, பஸ்ஸு, டிராக்டரு, பெரிய பெரிய கப்பல், எல்லா இடத்துலையும் பாருங்க, எல்லாம் அடைச்சி வச்சிருக்காங்கங்க. வர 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 எல்லா வண்டியிலையும் அந்த டிரைவர் உட்காந்துட ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி ரெடி பண்ணி ஃபுல்லாக அடைச்சிடுறாங்க. காத்தோட்டமே இல்லைங்க. காத்தோட்டமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, முதல்ல ஜன்னல் கதவெல்லாம் நிறைய வைக்கணும். இப்பெல்லாம் பில்டிங் கட்டும் பொழுது ஜன்னல் கதவே வைக்கிறது இல்லைங்க யாருமே. அதோட கான்செப்டே யாருக்குமே புரியலைங்க. முதல்ல ஜன்னல் கதவை வச்சு வீட்டை கட்டணும். இந்த வென்டிலேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, மேலே வென்டிலேஷன் கேப் கொடுக்கணும். எதுவுமே இல்லையா, ஒரு ஃபேனை மாட்டி வெளியிருக்கிற காற்றை உள்ளே தள்ளணும், இல்லை உள்ள இருக்கிற காற்றை வெளியே தள்ளணும். ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ. கொசுவத்தி பற்ற வைக்கக்கூடாது, ஆல் அவுட் குட் நைட் பயன்படுத்தக்கூடாது, லிக்விட் ரிப்லண்ட் பயன்படுத்தக்கூடாது, ஓடமாஸ் போன்ற கிரீம்கள் பயன்படுத்தக்கூடாது, இந்த கொசு விரட்டி சம்பந்தமாக எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, அடைச்ச அறையில் இருக்கக்கூடாது, புது காற்று உள்ள வரணும், பழைய காற்று வெளியே போகணும். என்னமோ பண்ணி எதையாவது பண்ணி நீங்கள் இருக்கிற வாழ்கிற அந்த அறைகளில் காற்றை மட்டும் கொடுத்துருங்க. பிராணசக்தி அதிகமாக இருங்க, பிராண உடம்பு ஒழுங்காக இருக்குங்க.
சிம்பிள். இதை செய்யாத வரைக்கும் யோசிச்சு பாருங்க. நைட்டு ஃபுல்லாக அடைச்ச ரூமில் கொசுவத்தி வச்சு ப படுத்துட்டு காலையில் யோகா சென்டரில் போய் அரை மணி நேரம் மூச்சு பயிற்சி பண்ணால் உங்க நீங்கள் எப்படி நல்லா இருப்பீங்க? அந்த அரை மணி நேரம் நல்ல காரியம் பண்ணிட்டு பன்னெண்டு மணி நேரம் உடம்பு கெட்ட காரியம் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, வீட்டில் ஒருவேளை கொசு வந்து கடிக்குது அப்படிங்கிற பயத்தில் நீங்கள் அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா கொசு வராமல் இருக்கிறதுக்கு ஜன்னலில் கொசு வலை வைங்க, இல்லை கொசு வலை வாங்கி அதுக்குள்ளே போய் படுங்க, எதையாவது பண்ணுங்க. ஆக மொத்தம் புரிஞ்சுக்குங்க, இந்த வினாடியிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வசிக்கும் இடத்தில் நல்ல காத்து மட்டும் இருந்தாலே பிராணமய கோஷம் ஒழுங்காகிவிடும், மூச்சு பயிற்சி தேவையே இல்லை. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல காத்தையும் கொடுத்துட்டு மூச்சு பயிற்சி செஞ்சா எப்படி இருக்கும்? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சாப்பிடாம இருக்கலாம், தண்ணி குடிக்காம இருக்கலாம், தூங்காம இருக்கலாம், மூச்சு காத்தை சுவாசிக்காமல் இருக்க முடியாது. அவ்வளவு முக்கியம் இதுக்கு. நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, இப்படி நெகட்டிவான எண்ணங்களோட இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஹாப்பியா வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். பிப்ரவரி அஞ்சாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை தினமும் ரெண்டு மணி நேரம், மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் மூவாயிரம் ரூபாய். ஆமாங்க, பதிமூன்று நாள் வகுப்பு, தினமும் இரண்டு மணி நேரம், பல கெஸ்ட் வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஹெல்த்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life பதிமூன்று நாள் அல்டிமேட் சேலஞ்ச். ஆமாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம், அதை நாம் செய்வோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத, எதிர்பார்த்து நடக்காத பல மாற்றங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே புதுமையாக ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாற்றம், முன்னேற்றம், உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.